அனைவருக்கும் வணக்கம். நாம் விராட் போத்தலூரி வீரபிரம்மேந்திர சுவாமிகள் என்கிற கலியுகத்தின் மகா அவதார சித்தருடைய வாழ்க்கை சரித்திரத்தை பார்த்து கொண்டிருக்கிறோம். எண்ணற்ற அதிசயங்களை நிகழ்த்தி காட்டினார் வீரபிரம்மேந்திர சுவாமிகள். தன்னுடைய காலஞானம் என்கிற நூலின் வாயிலாக இந்த கலியுகத்தில் ஏற்பட போகிற இன்னல்களை பற்றியெல்லாம் சொல்லி அதற்கான தீர்வையும் அருளி செய்திருந்தார்கள். கடந்த பதிவிலே தொழுநோயால் பாதிக்கப்பட்டிருந்த ஒரு பிராமணனை வீரபிரம்மேந்திர சுவாமிகள் ஆட்கொண்டு அவரை குணப்படுத்திய அதிசயத்தை பற்றி பார்த்தோம். இன்றைய பதிவிலே தொடர்ந்து வீரபிரம்மேந்திர சுவாமிகள் நிகழ்த்திய அற்புதங்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். அந்த பிராமண தம்பதிகளை வழியனுப்பி வைத்துவிட்டு சுவாமிகள் அங்கிருந்து புறப்பட்டார்கள். அப்படி புறப்பட்ட சுவாமிகள் வழியிலே எண்ணற்ற அதிசயங்களை எல்லாம் தன்னுடைய சீடர்களுக்கு காட்டியபடியாகவே வந்தார்கள். வீரபிரம்மேந்திர சுவாமிகள் குமுதி என்ற ஆற்றங்கரை ஓரமாக சில காலம் தங்கினார்கள். அந்த இடத்திலே ஒரு விளையாட்டை வீரபிரம்மேந்திர சுவாமிகள் நிகழ்த்தினார்கள். அங்கிருந்த பாறையை தன்னுடைய தவ ஆற்றலால் ஒரு சிலையாக வடித்தார்கள். அந்த சிலை வீரபுத்திரர் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு சிவகணத்தினுடைய உருவமாக வந்தது. அந்த உருவத்திற்கு மிக அழகாக அலங்காரங்கள் செய்து பூக்களால் அலங்கரித்து அதன் பிறகு அந்த சிலைக்கு பூஜைகள் செய்து அந்த சிலையை எடுத்து ஆற்றிலே விட்டார். என்ன அதிசயம்! கல்லால் செய்யப்பட்ட அந்த வீரபத்திரர் விக்கிரகம் ஆற்றின் பிரவாகத்திலே மிதந்தபடியாகவே நதி ஓட்டத்திலே கலந்து மறைந்தது. அலைகளோடு ஆடி அளந்தபடியாக தன்னுடைய பயணத்தை தொடர்ந்து அந்த வீரபத்திரருடைய கற்சிலை பயணப்பட்டது. ஆற்றிலே மிதந்து வந்த தெய்வத்தின் சிலையை கண்டு அதிசயித்த அல்லாடவள்ளி என்கிற பகுதியைச் சேர்ந்த மக்கள் அந்த சிலையை எடுத்து வழிபட அப்போது அவ்விடமே சுவாமிகள் அவ்வூர் மக்களால் தான் அமைத்த வீரபத்திர சுவாமிகளுக்கு திருக்கோயில் எழுப்பிய பின் சுவாமிகள் தன்னுடைய திருக்கரத்தாலேயே வீரபத்திர சுவாமிகளின் சிலையை பிரதிஷ்டை செய்தும் அந்த மக்களுக்கு வழிபாடு தலமாக உருவாக்கி கொடுத்தார்கள். அதன் பிறகு அந்த ஊரிலேயே சில காலம் தங்கியிருந்த வீரபிரம்மேந்திர சுவாமிகள் அதன் பிறகு பலவிதமான நல் உபதேசங்களை அந்த மக்களுக்கு சொன்னார். மேலும் அங்கே காளிகாம்பாள் சிலை ஒன்றையும் தன்னுடைய திருக்கரத்தால் வீரபிரம்மேந்திர சுவாமிகள் செய்து அங்கே பிரதிஷ்டை செய்தார்கள். இவ்வாறாக காளியம்மனுடைய திரு ஆலயத்தையும் அமைத்த வீரபிரம்மேந்திர சுவாமிகள் சில காலம் அந்த ஊரிலேயே தங்கியிருந்துவிட்டு அங்குள்ள மக்களிடத்திலே பிரியாவிடை பெற்றபடியாக அங்கிருந்து நகர்ந்து செல்ல ஆரம்பித்தார்கள்.
பலவிதமான பயணங்களிலே இருந்த வீரபிரமேந்திர சுவாமிகளுடைய புகழும் பெயரும் நாலா பக்கங்களிலும் பரவ ஆரம்பித்தது. அந்த நிலையிலே கடப்பை என்றழைக்கப்பட்ட நகரத்தினுடைய நவாப் வீரபிரமேந்திர சுவாமிகளை பற்றி கேள்விப்பட்டார். முடுமலாவைச் சேர்ந்த சித்தையா என்பவரை முகமதிய மதத்திலே இருந்து மாற்றி இந்துவாக வீரபிரமேந்திரர் மாற்றிவிட்டார் என்கிற தகவல் கடப்பா நவாப்பிற்கு சொல்லப்பட்டது. இது கேட்டு கோபமடைந்த கடப்பா நவாப் பீர் சாஹிப்பினுடைய மகனை தன்னிடம் சேர்க்கும்படி கடப்பா நவாபிடம் புகார் கொடுத்தார் என்றும், எனவே சுவாமிகள் சித்தையா முடுமலாவில் உள்ள அவரின் தந்தையிடத்திலே சேர்ப்பித்து விடுதல் வேண்டும் என்றும், தவறினால் கடப்பா நவாபின் அரச தண்டனைக்கு உள்ளாக நேரிடும் என்றும் குறிப்பிடப்பட்டு ஒரு கடிதத்தை வீரபிரமேந்திரருக்கு அனுப்பி வைத்தார். சுவாமிகள் தன்னுடைய மற்றொரு சீடன் வசமாக சித்தையாவை அழைத்து வர பணித்தார். சித்தையா குருவின் அழைப்பை கேள்வியுற்று சுவாமிகளிடம் ஓடோடி வந்தார். அப்போது சுவாமிகள், குருவே, என்னால் தங்களுக்கு துன்பம் தர எக்காலம் அனுமதிக்க மாட்டேன். எனவே வந்திருக்கக்கூடிய காவலர்களோடு நானே நேரிலே சென்று கடப்பை நவாபை சந்தித்து என்னுடைய நிலையை பற்றி விளக்கிச் சொல்லிவிட்டு வருகிறேன். எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்டார். நடக்கப் போகிற விருத்தாந்தங்களை எல்லாம் ஞானதிருஷ்டியால் அறிந்திருந்த வீரபிரமேந்திர சுவாமிகள் தன்னுடைய அன்பிற்குகந்த சீடனாகிய சித்தையாவுக்கு ஆசி வழங்கி அனுப்பியும் வைத்தார். சித்தையாவை கடப்பா நவாபினுடைய காவலர்கள் அழைத்துச் செல்லும் போது சித்தையாவை கடுமையாக ஏசியும் பேசியும் வந்தார்கள். அவர்கள் சொல்லிக் கொண்டிருந்த சுடுசொற்களை கேட்க பொறுக்காத சித்தையா எவர்கண்களுக்கும் தெரியாமல் மாயமாக மறைந்து போனார். கைது செய்து அழைத்து வந்த சித்தையா திடீரென்று காணாமல் போனதைக் கண்டு கடப்பா நவாபினுடைய படை வீரர்கள் பயந்து போனார்கள். என்ன செய்வதென்று தெரியாமல் நவாப் நம்மை தண்டித்து விடுவாரே என்று பயந்தபடியாக சித்தையா காணாமல் போனதை பற்றி முறையிட வேண்டி கடப்பா நோக்கி பயணப்பட்டார்கள். காவலர்களிடமிருந்து மாயமாக மறைந்து போன சித்தையா மீண்டும் கடப்பாவிலே தோன்றினார். ஒரு பெரிய ஆலமரத்தின் கீழே அமர்ந்திருந்து பாமர மக்களை கூட்டி வைத்து இந்து மதம் சார்ந்த உபதேசங்களை செய்து கொண்டிருந்தார். அந்த விஷயம் நவாப்புக்கு சித்தையா முஸ்லிம்களை இந்துக்களாக மாற்றுவதாக ஒரு செய்தி சொல்லப்பட நவாப் அவர்கள் கடும் கோபம் கொண்டு வந்திருப்பவர் சித்தையா என்பதையும் அறியாது அவரை கைது செய்து அழைத்து வரும்படியாக தன் படைவீரர்களுக்கு உத்தரவிட்டார். அந்தப்படியாக சித்தையாவை கைது செய்து சங்கிலிகளால் பிணைத்து நவாபின் ராஜசபைக்கு அழைத்துச் சென்றார்கள்.
அங்கே வந்து சேர்ந்த சித்தையாவை கைது செய்வதற்காக கடப்பை நவாபால் அனுப்பி வைக்கப்பட்ட காவலர்கள், இதோ எங்களிடம் தப்பித்த சித்தையா இங்கே அரண்மனையில் வந்து மாட்டிக்கொண்டு விட்டான் என்று சொல்லி இவன் தங்கள் கண்களை ஏமாற்றி மாயமாக மறைந்து விட்டதையும் அதன் பிறகு இங்கே வந்து மாட்டிக்கொண்ட விடயங்களை பற்றியெல்லாம் கடப்பை நவாபிடம் எடுத்துச் சொன்னார்கள். அதை கேட்ட சித்தையா, என் பெயர் பிறவி பெயர் சேக் சையது பீர் சாஹிப் என்பதாகும். இப்போது நான் சித்தையா என்று அழைக்கப்படுகிறேன். என்னுடைய குரு விராட் போத்தலூரி ஸ்ரீ வீரபிரமேந்திர சுவாமிகள். அவருடைய சீடனாகிய நான் எந்த விதமான குற்றங்களையும் செய்துவிடவில்லை. உங்களுடைய காவலர்கள் ஏதோ கொலைகாரனை விட கேவலமாக என்னை நடத்தினார்கள். அது காரணமாக அவர்களிடமிருந்து மறைந்த நான் மறுபடியும் இங்கே வந்து தோன்றியிருக்கிறேன் என்று விளக்கத்தை சொன்னான். அப்படி என்றால் கடப்பா ஆலமரத்தில் அமர்ந்திருந்து நீ இந்து மதத்தை பற்றி பிரச்சாரம் செய்தாயாமே, அது குற்றமில்லையா என்று நவாப் கேட்டார். நான் பெற்ற இன்பத்தை இந்த வையகம் பெற வேண்டும் என்பதற்காக என்னுடைய ஞானகுருவாக வந்திருந்த விராட் போத்தலூரி வீரபிரமேந்திர சுவாமிகள் சொல்லிய ஞான தத்துவங்களைத்தான் அங்கே எடுத்துச் சொன்னேனே அல்லாது எவரையும் மாற்றும்படியாக நான் எதையும் செய்துவிடவில்லை. தவிரவும் நவாப் அவர்களே, இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவன், பௌத்தன், சமணன் இன்னும் பலவிதமான மதங்கள் இந்த உலகத்திலே உருவாகியிருக்கின்றன. ஆனால் எல்லா மதங்களுமே மனிதன் நல்லபடியாக வாழ வேண்டும் என்பதற்காகவே உருவாக்கப்பட்டன. மனிதர்கள் நல்லவர்களாக வாழ்வதற்காகவே மதங்கள் உருவாக்கப்பட்டன. ஒரு மனிதன் கங்கை, யமுனை, கிருஷ்ணா, கோதாவரி, காவேரி என்று பூமியில் இருக்கக்கூடிய பல திசைகளிலும் பரவி பாய்ந்தாலும் கூட எல்லாம் சென்று சேரக்கூடிய இடம் என்னவோ சமுத்திரம்தான். எனவே தண்ணீரிலே பேதம் பார்க்கக்கூடாது. அதுபோல மதங்களுக்குள்ளே பேதங்கள் பார்ப்பதும் தகாத காரியம் என்றெல்லாம் அரசனுக்கு இதோபதேசம் எடுத்துச் சொன்னான். ஆனால் சித்தையாவின் உபதேசங்கள் எதுவுமே கடப்பை நவாபின் காதுகளில் ஏறவே இல்லை. மேலும் மேலும் ஆத்திரவயப்பட்ட கடப்பை நவாபு, இவ்வளவு பேசுகிறாயே, அரசருக்கு முன்னே வந்து வணக்கம் செய்ய வேண்டும் என்பதை நீ கற்றுக்கொள்ளவில்லையே, என்னை நீ வணங்காமல் இப்படி நின்று திமிராக பேசிக் கொண்டிருக்கிறாயே என்று மேலும் ஆத்திரப்பட்டவனாக சித்தையாவை குற்றம் சாட்டினான் நவாப் மன்னன். நவாப் அவர்களே, என்னுடைய வணக்கத்திற்குரியவர், அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தகுதியும் சக்தியும் உடையவர் என்னுடைய குருவாகிய விராட் போத்தலூரி ஸ்ரீ வீரபிரமேந்திர சுவாமிகள் மட்டும்தான். வேறு எவராலும் என்னுடைய வணக்கத்தை தாங்கிக் கொள்ள முடியாது. அது காரணமாகவே நான் உனக்கு வணக்கம் சொல்லவில்லை என்று சொன்னார். அது என்ன, அப்படிப்பட்ட ஆற்றல் படைத்தவர் உன் குரு மட்டும் என்று சொல்லுகிறாயே, ஏன் நீ வணக்கம் சொன்னால் என்ன ஆகிவிடும் என்றெல்லாம் கடப்பை நவாப்பு ஆணவமாக சித்தையாவிடத்திலே கேட்டான். இதை கேட்ட சித்தையா, என்னுடைய வணக்கத்தின் தன்மையை உனக்கு புரியப்படுத்துகிறேன் என்று சொல்லி கனமான ஒரு பெரிய பாறையை கொண்டு வந்து இந்த சபை நடுவே வைக்கச் சொல்லுங்கள் என்று சொன்னான். மிகவும் கனமான ஒரு பாறை உருட்டி கொண்டு வரப்பட்டு அரசவையின் நடுவிலே வைக்கப்பட்டது. வைக்கப்பட்ட அந்த பாறையின் எதிரே நின்ற சித்தையா அந்த பாறாங்கல்லை எதிரே சென்று வணங்கினார். சித்தையா வணக்கம் செலுத்திய மாத்திரத்திலே அந்த பாறாங்கல் சுக்கல் சுக்கலாக வெடித்து சிதறியது. இப்படி சிதறிவிட்ட அந்த காட்சியைக் கண்டு அதிர்ந்து போன கடப்பை நவாபு, என்ன இந்த அதிசயம் என்று கேட்டான். நவாப் அவர்களே, நான் கொடுத்த வணக்கத்தை தாழ முடியாமல் இந்த கற்பாறை சிதறுண்டு போய்விட்டது. நான் வணங்கக்கூடிய நிலையை அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய தத்துவம் என்னுடைய குருவாகிய விராட் போத்தலூரி ஸ்ரீ வீரபிரமேந்திர சுவாமிகளுக்கு மட்டுமே இருக்கிறது. இப்போது என்ன சொல்லுகிறீர்கள்? உங்களுக்கு நான் வணக்கம் சொல்லட்டுமா என்று கேட்டார். சித்தையா கேட்ட கேள்வியை கேட்டு வெளவெளத்து ஆடிப்போன கடப்பை நவாப்பு தன்னுடைய தவறை உணர்ந்து கொண்டான். என் தந்தை தங்களிடத்தில் அளித்த குற்றச்சாட்டிற்கு என்ன நீதி வழங்கப் போகிறீர்கள் என்று கேட்க, தந்தை கொடுத்த குற்றச்சாட்டை நான் தள்ளுபடி செய்கிறேன். சித்தையா, நீங்கள் மகா ஞானி, நீங்கள் தாராளமாக உங்கள் வழியிலே செல்லலாம் என்று கடப்பை நவாப் சித்தையாவுக்கு அனுமதி கொடுத்தான். அது மட்டுமல்லாது கடப்பை நவாப் சித்தையாவுக்கு பலவிதமான உபச்சாரங்களை செய்து மரியாதையாக பலவிதமான பொன்னும் பொருளும் கொடுத்து அவருடைய குருவோடு சென்று சேரும்படியாக அவரை நல்ல பல்லக்கிலே வைத்து வழி அனுப்பி வைத்தான். இந்த நிலையிலே அல்லாடம்பள்ளி என்று அழைக்கப்பட்ட இடத்திலே தங்கியிருந்த வீரபிரமேந்திர சுவாமிகள் தன்னுடைய சிஷ்யர்களுடன் ஏற்கனவே புறப்பட்டு கந்திமல்லியப்பள்ளிக்கு சென்று சேர்ந்து விட்டார். அதன் பிறகு சித்தையா கடப்பை நவாபின் அரண்மனையிலே நடத்திய அதிசயங்களை பற்றியெல்லாம் வீரபிரமேந்திர சுவாமிகள் தெளிவாக புரிந்து கொண்டார். சித்தையாவின் பெருமை திக்கெட்டும் பரவியது. குரு விசுவாசம் தவறாது இருந்த சித்தையா நிகழ்த்திய அதிசயங்களை பற்றி அந்த பகுதி மக்கள் ஒவ்வொரு வினாடியும் பேச ஆரம்பித்தார்கள். அருமை சகோதர சகோதரிகளே, குரு விசுவாசம் என்பது எல்லாவற்றிலும் உயர்ந்தது. இதை நிரூபிக்கக்கூடிய பல தகவல்களை புராணங்கள், இதிகாசங்களிலே நாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஸ்ரீராமனை காட்டிலும் ஸ்ரீராமனுடைய பெயருக்கு மகத்துவம் அதிகம் என்று ராமநாமத்தின் மகிமையை பற்றி எல்லோரும் உணர வேண்டும் என்பதற்காக ராமநாமத்தை தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டிருந்த ஸ்ரீ ஆஞ்சநேயர் ராமனை காட்டிலும் பலசாலி என்பதை நிரூபித்து காட்டினார். இது காரணமாக ராமநாமத்தை ஜெபித்துக் கொண்டிருக்கக்கூடிய அனுமன் மீது ராமபாணத்தை தொடுத்தும் கூட ராமபாணம் ஸ்ரீ ஆஞ்சநேயரை சுற்றி வந்து வணங்கி வழிபட்டு ராமனின் திருக்கரங்களுக்கே மீண்ட கதையை பற்றியெல்லாம் ராமாயணம் சொல்லுகிறது.
குரு விசுவாசம் என்பது அத்துணை பெரியது. குரு விசுவாசத்தோடு இருக்கக்கூடிய ஒருவனுக்கு இந்த உலகத்திலே எல்லாமே வெற்றிதான் என்பதை சித்தையாவின் வாழ்க்கை சரிதம் மூலமாக நாம் நன்றாக புரிந்திருக்கிறோம். குரு விசுவாசம் தவறாமல் இருந்தால் இந்த கலியுகத்திலே நிச்சயமாக நாம் வெற்றியும் மேன்மையும் அடைய முடியும் என்பதை சொல்லக்கூடிய சித்தையாவினுடைய வாழ்க்கை சரிதத்தின் ஒரு பகுதியை வீரபிரம்மேந்திர சுவாமியுடைய சரித்திரத்திலே இருந்து இன்று நாம் பார்த்தோம். தொடர்ந்து அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளிலே இன்னமும் வீரபிரம்மேந்திர சுவாமிகளின் மகிமைகளை பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.